வணக்கம். தேனி மே 13. தேனி மாவட்டம் வீரபாண்டியில் அமைந்து அருள் பாலிக்கும் பிரசித்தி பெற்ற அன்னை வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும் நிலையில் அன்னையின் அருள் பெற லட்சக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களுக்கு தேனி மாவட்ட தமிழ்நாடு பிரஸ் கிளப் சார்பில் ஆறாவது ஆண்டாக பக்தர்களுக்கு திருக்கோவில் அலுவலகம் அருகில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வினை தமிழ்நாடு பிரஸ் கிளப் மாவட்ட தலைவர் திரு மதன் சதீஷ்குமார் மற்றும் கௌமாரியம்மன் திருக்கோவில் பக்தர்கள் அன்னதான குழு தலைவர் திரு தங்கபாண்டியன் அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாடு பிரஸ் கிளப்பின் மாவட்ட துணை செயலாளர் திரு பாலகுரு. முன்னதாக அன்னதான நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பிரஸ் கிளப்பின் மாநில செயலாளர் திரு சாதிப்பாட்சா அவர்கள் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். பக்தர்களுக்கு அன்னதானத்தை மாலையுலகம் முதன்மை செய்தியாளர் திரு ஷாகுல் அமீது, அரசியல் சிந்தனை பத்திரிகையின் இணையாசிரியர் டிஜிட்டல் முருகேசன், புதிய சட்டம் ஆசிரியர் திரு வெள்ளைச்சாமி மற்றும் பத்திரிகையாளர்கள் நாஞ்சில் குரல் மாவட்ட நிருபர் திரு வேல்முருகன், நீதி உரிமை மாவட்ட நிருபர் திரு ராஜபாண்டியன் மற்றும் பல பத்திரிகை அன்பர்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் அன்னதானம் வழங்க ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ள அன்பர்களுக்கும் அன்னதான விழாவை சிறப்பித்த பக்தர்களுக்கும் தமிழ்நாடு பிரஸ் கிளப் சார்பாக மாவட்ட தலைவர் திரு மதன் சதீஷ்குமார் அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.